Hello aspirants, welcome to Sathya IAS Academy. இன்னைக்கு Jan 24, 2024. இன்னைக்கான முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா பாரத் ரத்னா. ஸோ 2024க்கான பாரத் ரத்னா அவார்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் யார் வாங்குறாங்க அப்படின்னா கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர், பீகாருடைய ஃபார்மர் சீஃப் மினிஸ்டரான இவருக்கு தான் இந்த அவார்டு வந்து வழங்கியிருக்காங்க. இவர் வந்து இறந்துட்டாரு. ஸோ போஸ்துமஸா இவருக்கு வந்து அவார்டு வந்து வழங்கியிருக்காங்க. ஓகேங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பீகார்ல 2 டைம் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவரை வந்து ஜன் நாயக் அப்படின்னு சொல்றாங்க. ஜன் நாயக் அப்படின்னா என்னன்னா பீப்புள்ஸ் லீடர் அப்படிங்கிறது தான் இதுக்கான மீனிங்கு. ஸோ இவர் ஏன் பீப்புள்ஸ் லீடர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா முங்கேரி லால் கமிஷன் அப்படிங்கிற ஒரு கமிஷனை வந்து அமைச்சு அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்டுடைய பரிந்துரையின் பேர்ல 1978ல பீகார்ல 26% ரிசர்வேஷன் வந்து ஓபிசிக்கு கொடுத்திருப்பாரு. ஸோ இதனால தான் வந்து இவரை பீப்புள்ஸ் லீடர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ இந்த கமிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷனுடைய ரிப்போர்ட்டுக்கும் முன்னோடியான கமிஷனுடைய ரிப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மண்டல் கமிஷன்ல நமக்கு 27% ரிசர்வேஷன் கிடைச்சிருக்குமா, ஆனா அதற்கு முன்னாடியே 1978லேயே 26% ரிசர்வேஷனை வந்து அமல்படுத்தியதுனால தான் இவருக்கு இந்த மாதிரி ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய டைம் வந்து ஜெயிலுக்கும் போயிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாரத் ரத்னா அவார்டை பத்தி நம்ம பார்ப்போம். பாரத் ரத்னா அவார்டு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாலேயே ஹையஸ்ட் அவார்டா வந்து கன்சிடர் பண்ணக்கூடியது வந்து இந்த பாரத் ரத்னா அவார்டு தான். இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு பத்ம விபூஷன், பத்மபூஷன், பத்மஸ்ரீ அவார்ட்லாம் வந்து இதுக்கு கீழே தான் நமக்கு வரும். ஓகேங்களா. இந்த பாரத் ரத்னா வந்து பாத்தீங்கன்னா 1954ல இருந்து வழங்கிட்டு வராங்க. 1954ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 3 பேருக்கு வழங்கியிருப்பாங்களா? யார் யாரு? ராஜாஜி அவர்களுக்கு வழங்கியிருப்பாங்க, ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு, அப்புறம் சர் சி.வி. ராமன் அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து வழங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து எல்லாருமே வந்து அவார்டு வாங்கிட்டு தான் இருந்தாங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 49, இப்ப வாங்கின கர்பூரி தாக்கூரோட சேர்த்தி தான் 49 இண்டிவிஜுவல்ஸ்க்கு இது வரைக்கும் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து 2019ல தான் வந்து 3 பேர்த்துக்கு இந்த பாரத் ரத்னா அவார்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து இவ்வளோ வருஷமா வந்து பாரத் ரத்னா அவார்டு யாருக்குமே அனௌன்ஸ் பண்ணாம தான் இருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா Jan 24 இன்னைக்கு தான் வந்து அவருடைய பிறந்த நாளும் கூட. ஸோ இந்த அன்னைக்கு இவருக்கு வந்து இது வழங்குனதுனால இது வந்து சிறப்பாகவும் இருக்கு. அண்ட் அதோட இவர் பிறந்து 100 இயர்ஸ் ஆயிடுச்சு. 100th ஆனிவர்சரியில தான் இவருக்கு வந்து இந்த அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து யார் யாருக்கெல்லாம் பாரத் ரத்னா அவார்டு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். டோட்டலாக வந்து தமிழ்நாட்டில் 9 மெம்பர்ஸ்க்கு வந்து பாரத் ரத்னா கிடைச்சிருக்கு. அதுல முக்கியமான பர்சன்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ காமராஜர் அவர்களுக்கு 1976லயும், 1988ல வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு, அப்புறம் அப்துல் கலாமுக்கு 1997ல வந்து வழங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம MS Subbulakshmi அவர்களுக்கு வழங்கியிருப்பாங்க. அப்புறம் வந்து சி சுப்பிரமணியம் அவர்களுக்கு, ஸோ we கிரி, இந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கும் வந்து வழங்கியிருக்காங்க. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமா வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து காமராஜர்.
எம்ஜிஆர் அவர்கள் அண்ட் அப்துல் கலாம் அவர்கள், இவங்க எல்லாத்தையுமே வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த டாபிக் தான். நெக்ஸ்ட் டாபிக் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரீசெண்டாக விமனுக்கு அப்படிங்கிற நியூ பாலிசி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2021லயே கொண்டு வந்த பாலிசி தான். பட் இதுக்கு தான் வந்து இப்போதான் வந்து அமைச்சரவை வந்து இதுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து 4 கேட்டகரியாக பிரிச்சுட்டாங்க. ஒன் வந்து சோஷியல், அப்புறம் எக்கனாமிக்கல், பொலிட்டிக்கல் அண்ட் எமோஷனலாக வந்து பிரிச்சிருக்காங்க. சோஷியல்னா சமூகம், பொருளாதாரம் ரீதியாக, அரசியல் ரீதியாகவும் பெண்களுடைய உணர்ச்சி ரீதியாகவும் வந்து இந்த 4 கேட்டகரியில இந்த பாலிசியை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய அப்ஜெக்டிவ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரிஷனல் அவுட்கம்ஸ், அதாவது ஊட்டச்சத்து எல்லாமே கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறதும், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் வந்து 1 crore உமனுக்கு வந்து நாங்கள் புதுசாக வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் வந்து கிரியேட் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெடியூஸ் ட்ராப் அவுட்ஸ் எங்க அப்படின்னா ஸ்கூல்ஸ்ல வந்து ட்ராப் அவுட்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்தது விமன் ஸ்டூடெண்ட் ரிசர்ச் எல்லாத்தையும் வந்து சப்போர்ட் பண்றோம். அதாவது விமன் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரிசர்ச்ல முக்கியமா சொல்ல போனா இந்த ஸ்டெம்ல வந்து அவங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். ஸ்டெம் அப்படின்னா science, technology, engineering and mathematics. இந்த ஃபீல்ட்ல வந்து விமனுடைய எம்பவர்மெண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து ரிசர்ச் வந்து கொண்டு வர போறோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் entrepreneurship. So women entrepreneurship at least 1 lakh உமனுக்கு வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரிப்பேர் ஸ்கில் கேப்ஸ். இண்டஸ்ட்ரி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா விமனுக்கு வந்து ஸ்கில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து அவங்கள வந்து வேலை வாய்ப்புல வந்து ஈடுபடுத்த வைக்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10,000 விமன், அதாவது வருஷத்துக்கு 10,000 விமனுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் இந்த பாலிசியில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 10 இயர்ஸ்க்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு இந்த பாலிசி தான் இருக்க போகுது. எவ்ரி 5 இயர்ஸ், அதாவது 5 இயர்ஸ் கழிச்சு இதை வந்து ரிவைஸும் பண்ண போறாங்க. 5 இயர்ஸ் கழிச்சு இதை ரிவைஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து ரொம்ப கேட்சியான ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன நமக்கு தெரிஞ்சுக்கணும். இதுல பாருங்க, வாழ்ந்து காட்டு பெண்ணே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வாழ்ந்து காட்டு பெண்ணே அப்படின்னா அவங்களுக்கு வந்து கிரெடிட் ஆக்சஸ் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடன் வழங்க போறோம் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து விமனுக்காகவே பேங்க்ஸ் கிரியேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து பாத்துக்கோங்க, வாழ்ந்து காட்டு பெண்ணே அப்படிங்கிறது இது வந்து ஒரு கிரெடிட் ஸ்கீம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தோழி உனக்காக. இந்த தோழி உனக்காக அப்படிங்கிறது வந்து அடலசன்ட் ஃப்ரெண்ட்லி ஹெல்த் கிளினிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளர் இளம் பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான் தோழி உனக்காக. அவங்களுக்கான ஃபெசிலிட்டிஸ் ஹெல்த் ரிலேட்டடா வந்து நியூட்ரிஷனா இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வரது தான் வந்து தோழி உனக்காக அப்படிங்கிறது. அடுத்தது சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ கரண்டா இருக்கக்கூடிய லாஸ் எல்லாம் எப்படி இருக்கு, அதை வந்து பெண்களுக்கு எப்படி அவேர்னஸா வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து விமனுக்கு ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய லாஸ் எல்லாமே இதில் வந்து அவங்களுக்கு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எடுத்துரைக்க போறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா போக்சோ வரும், sexual harassment at work places அந்த ஆக்ட் வரும், டௌரி ப்ரொடெக்ஷன் ப்ரோஹிபிஷன், இது எல்லாமே வந்து இதில் வரும். ஓகேங்களா? அடுத்தது பெண்ணே உனக்காக அப்படிங்கிற ஆப் வந்து ஜென்ரலாக வந்து பெண்களுக்காக ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நாலுமே பாருங்க ஓரளவுக்கு கேட்சியா இருக்கா? ஸோ அப்ப இந்த நாலுமே என்ன எதுக்கு அப்படிங்கறத மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜென் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசர்ச் லேப்ஸ். ஜென் ஓ அப்படின்னா gender observatory. Gender observatory. So gender observatory அப்படிங்கிறது புதுசாக வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஸோ இதுல வந்து ஜெண்டர் ரிலேட்டட் ரிசர்ச் எல்லாம் வந்து பண்ண போறாங்க. அதுல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஜெண்டர் பட்ஜெட்டிங் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுடைய நார்மல் பட்ஜெட்லயே பெண்களுக்கு தனியா பட்ஜெட்டிங் வந்து ஒதுக்குற மாதிரி அண்ட் ஜெண்டர் ஆடிட் அந்த மாதிரி எல்லாம் பண்ண போறாங்க. பொலிட்டிக்கலா வந்து பாத்தீங்கன்னா விமனுக்கு வந்து கரெக்டான ரிசர்வேஷன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் பாத்தீங்கன்னா 33.3% ரிசர்வேஷன் வந்து அசம்பிளி அண்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும், லோக்கல் பாடி எலெக்ஷன்ல நம்ம ஏற்கனவே அச்சீவ் பண்ணிட்டோம் 50% வந்து விமனுக்கு வரணும் அப்படிங்கிறது லோக்கல் பாடி எலெக்ஷன்லையும், 33.3% வந்து பாத்தீங்கன்னா அசம்பிளி எலெக்ஷன்லையும், அசம்பிளி அண்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து பொலிட்டிக்கல் ஐடியாலஜியா வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த நாலு கேட்டகரி பார்த்தோமா, socio economic, political and emotional அப்படிங்கிறது இந்த நாலு கேட்டகரி கீழே தான் இந்த பாலிசி வந்து கம்ப்ளீட்டா வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல முக்கியமானது எல்லாமே பார்த்துட்டோம். நீங்களும் போய் இந்த பாலிசி நோட்டை டவுன்லோட் பண்ணி அதுல முக்கியமா என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு இது பாருங்க. அப்பதான் உங்களுக்கும் வந்து கரெக்டா புரியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து எக்ஸசைஸ் கஞ்சார் அப்படிங்கிறது. ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு யாருக்கு நடக்குது அப்படின்னா இந்தியா அண்ட் கிர்கிஸ்தான் ரெண்டு பேத்துக்கும் இடையில நடக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் இது. ஸோ எந்த பிளேஸ்ல நடக்குது அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து நடக்க இருக்கு. இது வந்து இந்தியன் ஆர்மிக்கும் கிர்கிஸ்தானுடைய ஆர்மிக்கும் நடக்கக்கூடிய எக்ஸசைஸ் தான் இது. இது வந்து ஆனுவல் ஈவெண்ட், ஒரு ஒரு வருஷமும் நடக்குது. ஒரு ஒரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவா அடுத்து ஒரு ஒரு கண்ட்ரீஸ்லயும் மாத்தி மாத்தி வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து 11th எடிஷனா இருக்கு. ஸோ 2024க்கான 11th edition. So first வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2011ல வந்து இதோடைய ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதோடைய முக்கியமான எய்ம் என்ன அப்படின்னா கவுண்டர் டெரரிசம் வந்து, அதாவது டெரரிசம் வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸசைஸ் வந்து பண்றாங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் மாதிரியான நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து டாபிக்ஸ் பார்க்கும்போது ஸோ எந்த கண்ட்ரிக்கு இடையில நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது வந்து ஆர்மியா இல்லை ஏர்ஃபோர்ஸா நேவியா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த வருஷம் வந்து எந்த பிளேஸ்ல நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்த வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே இந்த எக்ஸசைஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து போதுமானது. ஸோ இந்த டாபிக்ல பாருங்க, இந்தியாவுக்கும் கிர்கிஸ்தானுக்கும் நடக்க இருக்கு. எங்க அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேஷ். யாருக்கு இடையில நடக்குது அப்படின்னா ஆர்மிக்கு இடையில வந்து நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வந்து ஹாவிஷோர் வேக்சின் அப்படிங்கிறது. ஸோ இந்த வேக்சின் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட இண்டிஜினஸ்லி ப்ரொடியூஸ் ஹெப்பாடைட்டிஸ் ஏ வைரஸ்க்காக ப்ரொடியூஸ் பண்ணப்பட்ட வேக்சின் தான் வந்து ஹாவிஷோர் அப்படிங்கிற வேக்சின். ஓகேங்க. இது யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியன் இம்யூனாலஜிக்கல் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனி தான் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேக்சினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 டோஸ் வேக்சினாக இருக்கு. ஓகேங்களா. ஸோ இது வந்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னா 12 months of age, above 1 year, above 1 இயரா இருக்காங்க அப்படின்னா இந்த வேக்சின் வந்து அவங்க வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேக்சினுக்கும் செகண்ட் வேக்சினுக்கும் இடையில 6 months gap இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஹெப்பாடைட்டிஸ் ஏ வைரஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா லிவரை தான் வந்து அஃபெக்ட் பண்ணும். லிவர்ல வந்து இன்ஃப்ளமேஷன் ஏற்படுத்தும். ஸோ ஓகேங்களா. ஸோ அது வந்து எந்த ஆர்கன் அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது இது வந்து எப்படி டிரான்ஸ்மிட் ஆகும் அப்படின்னா ஃபுட் அண்ட் வாட்டர் மூலியமா தான் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும், அல்லது ஃபீக்கல் மேட்டர் மூலியமாகவும் இது வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வேர்ல்டு ஹெப்பாடைட்டிஸ் டே வந்து எப்போ கொண்டாடுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும். ஸோ ஜூலை 28 அன்னைக்கு நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மொத்தமாக வந்து ஹெப்பாடைட்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 வைரஸ் இருக்கு, ABCDE அப்படின்னு இருக்கு. இதுல வந்து BCD வந்து பார்த்தீங்கன்னா பிளட் மூலியமாகவும் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அண்ட் பார்த்துக்கோங்க BCD இது வந்து பிளட் மூலியமா டிரான்ஸ்ஃபர் ஆகும். Next hepatitis B and D வந்து பார்த்தீங்கன்னா body fluids, any body fluids மூலியமாகவும் டிரான்ஸ்மிட் ஆகக்கூடியது. ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாவிஷோர் அப்படிங்கிறது எதுக்கான வேக்சின் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஹெப்பாடைட்டிஸ் ஏ உடையது. அப்போ ஹெப்பாடைட்டிஸ் ஏ வந்து எப்படி டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படின்னா ஃபுட் அண்ட் வாட்டர் கண்டாமினேஷன் அதில் வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது, அல்லது ஃபீக்கல் மேட்டர் மூலியமா டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம். அண்ட் எந்த ஆர்கன் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் ரிமைனிங் இந்த இருக்கக்கூடிய ஹெப்பாடைட்டிஸ் ஏ ஹெப்பாடைட்டிஸ் வைரஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் மிச்சம் இருக்கிறதுல எப்படி வந்து டிரான்ஸ்மிட் ஆகுது அப்படிங்கிறதையும் இந்த டாபிக்ல நம்ம பார்த்தோம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து சைட் ப்ரோக்ராம். ஸோ இந்த சைட் ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரீன் ஹைட்ரஜன் மிஷனுக்கு கீழே வரக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் இது. ஸோ எல்லா கண்ட்ரீஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கார்பன் எமிஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், சுற்றுச்சூழல் வந்து அதிகமாக பாதிப்பாயிட்டு இருக்கு, ஏர் பொல்யூஷன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறையா எல்லா கண்ட்ரீஸும் வந்து தொடர்ந்து அவங்களுடைய இனிஷியேட்டிவ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரி என்ன பண்றாங்க அப்படின்னா கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் வந்து கொண்டு வராங்க. ஓகேங்களா. எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2023லயே கொண்டு வந்தாங்க. ஓகே, 2023ல கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த சைட் ப்ரோக்ராம்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்னா எலக்ட்ரோலைசர்ஸ் எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போறாங்க. ஸோ இந்த கிரீன் ஹைட்ரஜனை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு தேவைப்படுற எலக்ட்ரோலைசர்ஸை வந்து நம்ம கண்ட்ரிலேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சைட் ப்ரோக்ராம். இதுக்கு தேவையான ஃபண்டிங்கு, இதை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம கண்ட்ரில இருந்தே வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த சைட்டுக்கான அப்ரிவேஷன் பார்த்துருங்க, strategic intervention for green hydrogen transition அப்படிங்கிறது தான் இதுக்கான அப்ரிவேஷன். ஸோ இதில் என்ன பண்ண போறாங்க, எலக்ட்ரோலைசர்ஸை மேனுஃபேக்சர் பண்ண போறாங்க. ஸோ கிரீன் ஹைட்ரஜன் வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்காக இந்த ப்ரோக்ராம். ஓகேங்களா. ஸோ இது வந்து எந்த ஸ்கீம் கீழே வருது அப்படிங்கிறத பார்த்தோம், நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷனுக்கு கீழே வருது அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. ஸோ இந்த சைட் ப்ரோக்ராமை யார் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னா SECI, Solar Energy Corporation of India தான் வந்து இதை வந்து இந்த சைட் ப்ரோக்ராம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் நம்ம பிரிச்சு எடுக்கணுமா? ஸோ வாட்டர்ல இருந்து ஹைட்ரஜன் H2 plus O2 ஹைட்ரஜனை வந்து நம்ம வந்து பிரிச்சு எடுப்போம். இப்படி பிரிச்சு எடுக்கிறதுக்கு ஸோ இந்த இடத்துல வந்து ரியாக்ஷன் நடக்குமா? இந்த ரியாக்ஷனுக்கு எனர்ஜி தேவைப்படும். அது வந்து சோலார் விண்ட் மூலியமா, விண்ட் எனர்ஜி மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய எனர்ஜியை வச்சு தான் இந்த வாட்டரை வந்து ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜனா வந்து பிரிப்பாங்க. ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல வந்து சோலார் எனர்ஜி தேவைப்படுது. ஸோ அதனால Solar Energy Corporation of India வந்து இந்த எலக்ட்ரோலைசர் மேனுஃபேக்சர் பண்றதுல வந்து முக்கிய பங்கு வந்து வகிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் வந்து பார்க்கணும். So National Green Hydrogen Mission வந்து எந்த மினிஸ்ட்ரி கீழே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ministry of New and Renewable Energy கீழே தான் வந்து வருது. ஓகேங்களா? இந்த மிஷனுக்கான டார்கெட் பார்க்கணும். 2023 இந்த ஃபினான்ஷியல் இயர்ல ஆரம்பிச்சு 2030க்குள்ள தான் இந்த நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அந்த டியூரேஷன் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இதோடைய டார்கெட் என்ன அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் 5 million metric ton of green hydrogen வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறது இதோடைய target. And 1 lakh crore fossil ஃபியூவல்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணும், அதாவது அந்த யூசேஜை வந்து ரெடியூஸ் பண்ணும். எதுக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள ரெடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷனுடைய ரெண்டு முக்கியமான டார்கெட். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கீம் பற்றி பார்த்துக்கோங்க. அண்ட் நீங்களும் போய் நேஷனல் கிரீன் ஹைட்ரஜன் மிஷன் அப்படின்னா என்னங்கிறத வந்து பாருங்க. அது கீழே இந்த சைட் ப்ரோக்ராம் வந்து இப்போ நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபண்டும் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோஸை பாருங்க. Thank you.